திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிராத ஒரு எதிரி அண்ணாமலை. அப்படிப்பட்ட அண்ணாமலை இவருடைய தோலை உரித்துக் கொண்டிருக்கிறார். அன்றாடம் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து போய் கொண்டிருக்கின்றார்கள். அச்சத்திலே இருக்கிறார்கள், நடுக்கத்திலே இருக்கிறார்கள். அரசியல் நாகரிகம் என்பது கொள்ளையர்களுக்கும் திருடர்களுக்கும் கொலைகாரர்களுக்கும் கற்பழிப்பவர்களுக்கும் கிடையாது. மனிதாபிமானம் இல்லாதவர்களுக்கு என்ன நாகரிகம் இருக்கிறது? தமிழகத்தை போல ஒரு போதைப் பொருள அது வந்து சாராய போதை. அந்த சாராய போதையை தவறான கணக்கு, அதாவது டெல்லி சாராயத்திற்காக வைத்த விலையை கூட்டுதலை தனியார் லாபம் பெறுவதற்காக. இதையெல்லாம் ஏன் ஆந்திராவில் தெலுங்கானாவில் செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு குடும்பத்தின் கையிலே ஒரு மாநிலம் சிக்கி இருக்கிறது. அவர்களை கேள்வி கேட்பதற்கு நாதி கிடையாது. மீண்டும் மோடி வந்தால் இவர்களெல்லாம் எங்கே இருக்க வேண்டும் அங்கே இருப்பார்கள், கம்பி எண்ணி கொண்டிருப்பாங்க. எல்லா மாநிலத்திலையும் இந்த குடும்ப ஆட்சி செய்து கொள்ளையடித்த கொள்ளையர்கள் எல்லாம் சிறையிலே இருப்பார்கள். இதை யோசிக்கிற எல்லாருமே பயப்படுவோம். நான் ஒரு சீட்டுங்கிறாங்களே, ஒரு வேளை வந்துட்டா நம்ம என்ன ஆகும், பயம் வரணும்ல. நீங்க சொல்றீங்களா பாசிஸ்ட் மோடி, பாசிஸ்ட் தான். உங்களை மாதிரி ஆளுகளை நசுக்கணும் போட்டு அந்த நசுக்கிற வேலையை அவர் செய்வார். இன்றைக்கு காஷ்மீர்ல மிக தெளிவாக பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு படிப்பு இருக்கிறது, வேலை இருக்கிறது, உயர்கல்விக்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் சாக்கடை நிச்சயமாக தூய்மை அடை செய்வார்கள். அதற்கான முயற்சியை மோடி அவர்கள் தலைமையிலே இருக்கக்கூடிய அமைச்சரவையும் அந்த கட்சியும் செய்யும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் திரு Nithyanand அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஐயா. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு, நாரதர் மீடியாவினுடைய காப்பாளர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தெலுங்கானா முன்னாள் முதல்வர் கே சி சந்திரசேகர் ராவ் அவருடைய மகளை அமலாக்கத்துறை தற்போது கைது செய்திருக்கிறது. இதற்கான காரணம் என்ன?
அதாவது டெல்லியில துணை முதலமைச்சராக இருந்தார், கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில துணை முதலமைச்சராக இருந்தவர். அவரே இந்த கள்ள சாராயம், சாராய தவறான சாராயத்தின் மூலமாக தவறான வருவாயை தேடியது போன்ற குற்றச்சாட்டின் பேர்ல கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கிறார் ஒரு ஆண்டுக்கு மேல. இன்னும் இவர்கள் கைது செய்ய இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பதற்கான ஆவணங்கள் சிக்கி இருக்கின்றன. எனவே இவர்களை கைது செய்வது எப்பவோ முடிய வேண்டிய விஷயம். தாமதமானாலும் கூட தரமானதாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது கைது செய்வது நியாயமானதுதான். இவர்கள் இந்த தமிழகத்தை போல ஒரு போதைப் பொருளை அது வந்து சாராய போதை, அந்த சாராய போதையை தவறான கணக்கு, அதாவது டெல்லி சாராயத்திற்காக வைத்த விலையை கூட்டுவதற்கான முயற்சி பண்ணி அந்த அந்த விலை கூட்டுதலை தனியார் லாபம் பெறுவதற்காக, கட்சி ஆம் ஆத்மி கட்சி லாபம் பெறுவதற்காகவும் தெலுங்கானாவை சார்ந்தவர்கள் லாபம் பெறுவதற்காகவும் இதை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ஏன் ஆந்திராவில் தெலுங்கானாவில் செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு குடும்பத்தின் கையிலே ஒரு மாநிலம் சிக்கி இருக்கிறது. அவர்களை கேள்வி கேட்பதற்கு நாதி கிடையாது. எனவே அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அது காந்தி, சோனியா காந்தி குடும்பமாக இருந்தாலும் சரி, அது கருணாநிதி அவர்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, லாலு பிரசாத் குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த இந்த கே சி சந்திரசேகர் ராவ் அவருடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாநிலம் கையில கிடைச்சவொடனே இவர்கள் இவர்களை சிற்றரசர்களாக நினைத்து மத்திய அரசு என்ன செய்ய முடியும் என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். மத்திய அரசு என்ன செய்ய முடியும் என்பதை அண்மையிலே பார்க்கத்தான் போகிறார்கள். இந்த தேர்தலுக்குள்ள நடக்கும். மீண்டும் மோடி வந்தால் மூன்றாவது முறையாக மோடி நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவார் என்பது நம்முடைய நம்பிக்கை. இவர்கள் சொல்வதை போல மோடி வராமல் போய்விட்டார் என்று சொல்றார். மீண்டும் மோடி வந்தால் இவர்களெல்லாம் எங்கே இருக்க வேண்டும் அங்கே இருப்பார்கள், கம்பி எண்ணி கொண்டிருப்பாங்க. எல்லா மாநிலத்திலையும் இந்த குடும்ப ஆட்சி செய்து கொள்ளையடித்த கொள்ளையர்கள் எல்லாம் சிறையில இருப்பார்கள். ஏன்னா மோடி அமித்ஷா இவங்கெல்லாம் சாதாரணமானவங்க இல்லை. முன்னூத்தி எழுபதை யாரும் பேசுறதுக்கு முன்னாடி சிந்திக்கிறதுக்கு முன்னாடி கொண்டாந்தவங்க. ராமர் கோயில்கிட்ட அழகா சட்ட கோர்ட்டு மூலமாக நீதி பெற்று கட்டி முடித்து இன்றைக்கு பெருமைப்படக்கூடிய அளவில் இருக்கக்கூடியவங்க. குடியுரிமை சட்டத்தை தைரியமாக தேர்தல் நேரத்தில் அமல்படுத்தியவர்கள். இவர்கள்லாம் வந்து தேர்தல் வெற்றி நானூறு கிடைச்சி வந்தாங்கன்னா இவங்க நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது கூட யோசிக்காம செய்யறாங்கன்னா அதுக்கு தான் நான் சொன்ன போதையில செய்யறாங்க. இதை யோசிக்கிற எல்லாருமே பயப்படுவோம். நானூறு சீட்டுங்கிறாங்களே, ஒரு வேளை வந்துட்டா நம்ம என்ன ஆகும், இந்த பயம் வரணும்ல. நீங்க சொல்றீங்களா பாசிஸ்ட் மோடின்னு, பாசிஸ்ட் தான். உங்களை மாதிரி ஆளுகளை நசுக்கணும் போட்டு, அந்த நசுக்கிற வேலையை அவர் செய்வார். இன்றைக்கு காஷ்மீர்ல மிக தெளிவாக பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு படிப்பு இருக்கிறது, வேலை இருக்கிறது, உயர்கல்விக்கான வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் இல்லாமல் வெறும் கழிவுநீர் சுத்தம் செய்யக்கூடிய அந்த மாதிரியான வேலைகள் தான், கழிப்பறையை சுத்தம் செய்கின்ற வேலை தான் காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபது இருக்கிற வரைக்கும் பட்டியலின மக்கள் இருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கும் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. தொழிற்சாலைகள் பெருகி வந்து தொழிற்சாலைகளுக்கான அடிக்கல் நாட்டப்படுகிறது. அங்கே வளர்ச்சி காண முடிகிறது. கல்லெறிவது கிடையவே கிடையாது என்ற அளவில் இருக்கிறது. இவையெல்லாம் முன்னூத்தி எழுபதை நீக்கிய பிறகுதான் வந்தது. அதுபோல இந்த ரவுடிகளை எல்லாம் நீக்கிவிட்டாலே அரசியல் தூய்மை அடைந்துவிடும். கங்கையை தூய்மை அடைய செய்து காசியை இவ்வளவு பெரிய தூய்மையான ஒரு நகரமாக மாற்றியவர்கள் இந்த அரசியல் சாக்கடையை நிச்சயமாக தூய்மை அடை செய்வார்கள். அதற்கான முயற்சியை மோடி அவர்கள் தலைமையிலே இருக்கக்கூடிய அமைச்சரவையும் அந்த கட்சியும் செய்யும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. தமிழகத்தில் கேட்பாரற்று கிடந்தவர்களை அன்றாடம் தூங்க விடாமல் அண்ணாமலை என்ற ஒருவர் வந்திருக்கிறார். இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிராத ஒரு எதிரி அண்ணாமலை. அப்படிப்பட்ட அண்ணாமலை இவருடைய தோலை உரித்து கொண்டிருக்கிறார். அன்றாடம் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து போய் கொண்டிருக்கின்றார்கள். அச்சத்திலே இருக்கிறார்கள், நடுக்கத்திலே இருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் முடிவு தமிழகத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு அமைதி புரட்சியை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த தெலுங்கானாவில் அவர்கள் கைது செய்யப்பட்டது கள்ளச்சாராயம் அல்லது சாராய விலையிலே மாற்றங்களை ஏற்படுத்தி இவர்கள் கள்ள மார்க்கெட், கள்ள பணத்தை உருவாக்குவதற்காக செய்தது. அது அவர்கள் சிக்கிக் கொண்ட காரணத்தினாலேதான் கைது நடவடிக்கை எடுக்கிற அளவிற்கு அந்த அம்மையார் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு கைது செய்தது நல்லது. இன்னும் சில பெரிய தலைகள் ஆந்திராவில கூட இருக்கிறது, கைது செய்யப்படுவார்கள். கெஜ்ரிவால் இன்றைக்கு பிணையிலே வெளியே இருக்கிறார், பெயில் கொடுத்துருக்காங்க. ஜெயிலில் அவரை பிடிச்சி போட முடியாது. அவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டிருக்காரு, அந்த பெயிலை கொடுத்துருக்குறாங்க. அதனால கெஜ்ரிவாலும் குற்றவாளி, கைது செய்யப்பட வேண்டியவர், ஆனால் பெயிலில் இருக்கிறார். கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான விடிவுகள்லாம் வரும். அதனால கைது செய்தது அதிசயமான விஷயம் இல்லை. கைது செய்ய அஞ்சக்கூடிய அரசு அல்ல மோடி அரசு. தவறுகளை கண்டிக்க த துணியாத அரசு அல்ல. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்று சினிமா பாடல் இருக்கிறேன். அதுபோல ஒரு அவதாரம் எடுத்து மாமணி போல் வந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள். அப்படிப்பட்ட மோடிக்கு வலதுகரமாக தமிழகத்தில் நடக்கின்ற அத்தனை செய்திகளையும் தெரிக்காமல் ஆதரவு என்பதை சொல்லி அவர்கள் முதுகிலே சவாரி செய்து ஒரு எம்பி ஆகலாமா, ஒரு எம்எல்ஏ ஆகலாமா என்றெல்லாம் சிந்திக்காத நம்முடைய இயக்கத்தின் மூலமாக வருவதுதான் நமக்கு பெருமை, தமிழகத்தை நம்முடைய இயக்கம் ஆள வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இங்கே இருக்கின்ற பொழுது, தகவல்களை அங்கே கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது, நிச்சயமாக தவறான தகவல்களை ஒரு ஐபிஎஸ் படித்தவர், பெரிய காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் கொடுக்க மாட்டார். எனவே சரியான ஆதாரங்களோடு தான் கொடுத்திருக்கிறார்கள். அது மெதுவாகத்தான் நடவடிக்கைகள் இருக்கும். அந்த ஆதாரங்கள் முழுமையாக சரியாக இருக்கிறதா என்று உள்ளுக்குள்ளேயே விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல சற்று உண்மை இருக்கிறது அல்லது ஏதேனும் ஒரு ஆவணம் சிக்கினால் இவர்கள் சின்ன பின்னமாவார்கள். திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், கெஜ்ரிவால் ஆகட்டும், கேசிஆர் கட்சி ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும். அதனால் நாடுதான் பெரிது, அதுக்கப்புறம் தான் மனிதர்களும் நட்பும் அரசியல் நாகரிகம். நாட்டை எல்லாம் இழிவுபடுத்தி நாட்டு மக்களை எல்லாம் போதையில ஆளாக்கி நாட்டு மக்களை ஏமாற்றி அறுபத்தைந்து எழுபது ஆண்டுகளாக இருந்துவிட்டு இவர்களை எல்லாம் மரியாதையாக அரசியல் நாகரிகத்தோடு தான் நாம் கையாள வேண்டும். எதிர்கட்சி எப்படி பழிவாங்கக்கூடாது என்று பேசுபவர்கள் அறியாமையிலே பேச வேண்டும், அல்லது அந்த வியாபாரத்திலே அவர்களுக்கு பங்கு இருக்க வேண்டும். எனவேதான் நான் சொல்கிறேன், இவர்களையெல்லாம் எப்படி கையாள வேண்டுமோ அப்படி கையாளக்கூடியவர் மோடி. இவர்களை எப்படி கையாள வேண்டும் என்று தமிழகத்தை குறித்து வைத்துக் கொண்டு இந்த முறை இருபத்தி ஆறுல தமிழகத்துல பாஜக அல்லாத ஒரு சர்க்கார் வர முடியாது. அண்ணாமலை அதில் அங்கம் வகிக்கக்கூடியவராக, மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவராக இருப்பார் என்று தோன்றுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த காம்ப்ரமைஸ் என்று சொல்லுகிறோமே, சமாதானம் என்பது, அரசியல் நாகரிகம் என்பது கொள்ளையர்களுக்கும் திருடர்களுக்கும் கொலைகாரர்களுக்கும் கற்பழிப்பவர்களுக்கும் கிடையாது. மனிதாபிமானம் இல்லாதவர்களுக்கு என்ன நாகரிகம் என்று கிடையாது. எனவே இவர்களுக்கு கிடையாது. நிச்சயமாக யார் யார் எங்கே வைக்கப்பட வேண்டுமோ அங்கே வைக்கப்படுவார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நாரதர் மீடியா நேயர்களுக்கு, நான் சொன்ன போல காப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் நாரதர் மீடியா வளர்ச்சிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.